ஆட்சி முடிகிற கடைசியிலே நாங்கள் நிபந்தனைகள் எல்லாம் தளர்த்துகிறோம். அப்படியானால் உங்களுடைய உண்மை நோக்கம் என்ன? மக்களை ஏமாற்றுவதா, மக்களுக்கு சேவை செய்வதா? ஒரே கேள்வி. தமிழ்நாட்டு மக்கள் இன்றைக்கு உங்களிடத்திலே கேட்கிற கேள்வி, அரசு ஊழியர்கள், விவசாயிகள், மாணவர்கள், தொழிலாளர்கள், பட்டம் பிடித்தவர்கள் என்று எல்லோரும் உங்களிடத்திலே கேட்கிற ஒரே கேள்வி, எதிர்க்கட்சியாக இருக்கிற போது நீங்கள் பேசுவதும் ஆளுங்கட்சியாக வருகிற போது நீங்கள் பேசுவதும் ஒன்றுக்கொன்று முரண்பாடாக இருக்கிறது. ஆகவே நீங்கள் மக்களை சேவை செய்வதற்காக பொது வாழ்க்கையில இருக்கிறீர்களா, அல்லது மக்களை ஏமாற்றுவதற்காக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு அந்த நாடகத்தை அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்களா என்பதுதான் இன்றைய தமிழ்நாட்டு மக்களின் கேள்வி. அதற்கு விடைதான் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் வருகிற ஜூலை 7ஆம் தேதி மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம், இந்த குடும்ப வாரிசு அரசியலிருந்து, இந்த சர்வாதிகார ஆட்சியிலிருந்து, இந்த அவல ஆட்சியிலிருந்து தமிழகத்தை மீட்போம் என்கிற, மக்களை காப்போம் என்கிற அந்த புரட்சி பயணம், எழுச்சி பயணம் வெற்றி வாகை சூடும். தமிழ்நாட்டு மக்கள் அவரை இன்றைக்கு மலர்தூவி வரவேற்பதற்கு, இதயபூர்வமாக வரவேற்பதற்கு, நம்ம வீட்டு பிள்ளை, நம்முடைய வீட்டில் ஒருவராக புரட்சி தலைவர் எடப்பாடியை வரவேற்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். களத்திலே நாங்களும் புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் மதுரை எம்பதி வருகையை காத்திருந்து எதிர்பார்த்திருக்கிறோம். இந்த புரட்சி பயணம், வெற்றி பயணம் தமிழக அரசியல் வரலாற்றிலே பொன் எழுத்துகளால் பொறிக்கப்படக்கூடிய ஆட்சி மாற்றத்தை நிகழ்த்தக்கூடிய வெற்றி பயணமாக வெற்றி வாகை சூடும்.